மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரः பாந்தவாः சிவபக்தாश्च ஸ்வதேசோ புவனத்ரயம். இப்போதான் மகாசிவராத்திரி புண்ணிய காலம் நடந்தது, புதன்கிழமை. நம்ம பாரத தேசத்தில் எல்லா கோவில்கள்லேயும் சிவன் கோவில்களில் பக்தி ஸ்ரத்தையோடு இந்த மகா சிவராத்திரியை கொண்டாடினார். இந்த ராத்திரியிலையும் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது அந்த மகா சிவராத்திரிக்கான ஒரு விசேஷ அனுமதி. ஆச்சாரியால் அங்கே கைலாசத்தில் இருந்து இந்த காலட்டிங்கிற ஊரில் அவதாரம் பண்ணி சம்போர் மூர்த்தி சலதி புவனே சங்கராச்சாரிய ரூபா முக்த்வா மௌனம் வடவிடபிதோ மூலத்தோ நிஷ்பதந்தி நிஸ்ஸரந்தி அஜானாந்தர்கஹனபதிதான் ஆத்ம வித்யோபதேசைஹி திராத்தும் லோகான் பவதவ சிகா தாப பாபச்சியமானான். அஜ்ஞானம் காரணமாக, அகங்காரம் காரணமாக, அஸ்ரத்தையின் காரணமாக, ஆடம்பரத்தின் காரணமாக, அவஹேளனத்தின் காரணமாக, அசூயையின் காரணமாக நமக்கு இருக்க வேண்டிய பக்தியோட, பாரம்பரியத்தோட, பூஜா நியமங்களோட நமக்கு இருக்க வேண்டிய ஞானத்தோடு இருக்க வேண்டிய சம்பந்தத்திலேருந்து நாம் தூர விலகி அந்த சம்சார சக்கரத்தில் நாம் சுற்றி மத மோக மாத்சரியாதினால் பீடிக்கப்பட்டு இருக்கும் பொழுது சத்தியம், ஸ்ரத்தை, தானம், பிரியம், ஸ்நேகம், வினயம் அந்த மாதிரியான ஒரு ஆத்ம குணங்கள்லாம் நமக்கு பழக்கத்தில் வரத்துக்கு, அந்த மாதிரியான ஒரு சாத்வீகமான ஜீவனத்தில் நாம் பழகிறதுக்கு ஞானோபதேசம் முக்கியம் அப்படின்னு பரமேஸ்வரன் நினச்சி இந்த உபதேச பிரதானமான அவதாரம். இந்த தசாவதாரத்தில் ஒவ்வொரு அவதாரத்தில் ஒவ்வொரு விஷயம் முக்கியமாக இருந்திருக்கு. துஷ்ட சம்ஹாரம், சிஷ்ட பரிபாலனம்லாம். இந்த அவதாரத்தில் ஆச்சாரியால் வந்து ஞானோபதேசத்தை பிரதானமாக வச்சுண்டு அதில் நிறைய கிரந்தங்கள்லாம் பண்ணியிருக்கா.
மகாகணேச பஞ்சரத்னமாதரேண யோன்வஹம் பிரஜல்பதி பிரபாதகே ஹிருதி ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாமதோஷதாம் சுசாஹிதீம் சுபுத்திரதாம் சமாஹிதாயுரஷ்டபூதிமப்யுபைதி சோச்சிராத் அப்படின்னு கணேச பஞ்சரத்ன பலஸ்ருதி சொல்லி, சுப்பிரமணிய புஜங்கம் சொல்லி, சிவானந்த லஹரி சிவபுஜங்கம், வர்ணமாலா ஸ்தோத்திரம், சாம்ப சதா சிவ சம்போ சங்கர சரணம் மே தவ சரணயுகம் அப்படின்னு சொல்லி, நான் பண்ண வேண்டிய வேலைகளெல்லாம் பண்ணாமல் போயிட்டேனே அப்படின்னு தாபப்பட்டு, ஆதௌ கர்ம பிரசங்காத் கலயதி கலுஷம் மாத்ருகுட்சௌ ஸ்திதம் மாம் விண்மூத்ரா மேத்ய மத்தியே க்வதயதி நிதராம் ஜாடரோ ஜாதவேதாः யத்யத்வை தத்ர துக்கம் க்வதயதி நிதராம் சக்கியதே கேன வக்தும் க்ஷந்தவ்யோ மே பராதா சிவ சிவ சிவபோ ஸ்ரீ மகாதேவ சம்போ அப்படின்னு சொல்லி, ருத்ரஜாப்பியம் ந ஜப்தம் ஹவ்யந்தே லட்சசங்கைஹி உதவக வதனே நார்ப்பிதம். இந்த ஹோமங்கள்லாம் நான் பண்ணியிருக்கணும், இந்த ஜபங்கள்லாம் நான் பண்ணியிருக்கணும், இப்படி தானங்கள்லாம் நான் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் தானம் தர்மம் இதெல்லாம் பண்ண வேண்டிய நான் அது சரிவர பண்ண முடியாமல் போனதுக்கெல்லாம் சுவாமி நீங்கள் என்ன மன்னிக்கணும் அப்படிங்கிறதாக சிவ அபராத க்ஷமாபண ஸ்தோத்திரம்னு பண்ணி, சிவானந்த லஹரின்னு பண்ணி, சௌந்தர்ய லஹரின்னு அம்பாள் ஸ்தோத்திரத்தெல்லாம் எழுதி, ஷட்பதி ஸ்தோத்திரம், அவிநயம் அபநய விஷ்ணு தமய மனஹ சமய விஷய மிருகதிருஷ்ணாம் பூததயாம் விஸ்தாரய தாரய சம்சார சாகரதா. நல்ல மனசு கொடுங்கோ, விஷாலமான மனசாக இருக்கணும், சாத்விகமான மனசாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி, தம் சம்சார துவாந்த விநாசம் ஹரிமீடே, இந்த அஜ்ஞான இருள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த ஹரிபக்தி வேணும்னு பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணி, கோவிந்த அஷ்டகம்னு பண்ணி, அச்சுதாஷ்டகம்னு பண்ணி, ராமபுஜங்க பிரயாத்த ஸ்தோத்திரம்னு எழுதி, கிருஷ்ணாஷ்டகம்னு எழுதி, இப்படி பெருமாள் சம்பந்தமாக நிறைய ஸ்தோத்திரங்கள்லாம் எழுதி வைஷ்ணவத்துக்கும் பண்ணி, சூரியனை பற்றியும் அந்த பிரபஞ்ச சாரத்தில் தியான ஸ்லோகம்லாம் எழுதி, ஆஞ்சநேய சுவாமி தூரீகிருத சீதார்த்தி பிரகடீகிருத ராம வைபவ ஸ்பூர்த்தி தாரித தசமுக கீர்த்தி புறத்தோ மம பாத்து ஹனுமதோ மூர்த்தி அப்படின்னு அந்த ஆஞ்சநேய சுவாமிக்காக ஹனுமத் பஞ்சரத்னம் எழுதி இப்படி ஆச்சாரியால் வந்து ஷண்மத ஸ்தாபனாச்சாரியராக நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறார். அந்த ஸ்தோத்திர வரிசையில் ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரம் அப்படிங்கிறதாக ஒரு பிரசித்தமான பிரமுகமான தீர்த்த யாத்திரை பண்ணுறவ எல்லாரும் அவளுக்கு கிடைச்ச சந்தர்ப்பம் சக்தியை பொறுத்து அங்கங்கே போய் தரிசிக்க வேண்டிய அந்த ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரத்தையும் ஆச்சாரியார் நமக்கு அனுகிரகம் பண்ணி சோமநாதர்லேருந்து ஆரம்பித்து பக்தி பிரதானாயிச்ச அப்படின்னு சொல்லி பக்தி கொடுக்கறது முக்கியமாக இருக்குது சோமநாதருக்கு. பக்தி பிரதானாய கிருதாவதாரம். அதே மாதிரி ஸ்ரீசைல சிருங்கே விவித பிரசங்கே அப்படின்னு அதை வந்து ஆச்சாரியால் தபஸ் பண்ணின க்ஷேத்திரம் அந்த ஸ்ரீசைலம்ங்கிறது. அந்த இடத்த நம்மளுடைய மகாபெரியவா போய் உட்கார்ந்து தபஸ் பண்ணி இன்றைக்கும் அது வந்து ஜனங்கள்லாம் நிறைய பேர் அந்த இடத்தினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு வர. அப்போ கருங்கல்லையே அந்த இடத்துல ஆச்சாரியாளுக்கு கோவில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அதுவும் பூர்த்தி ஆகிடுத்து. அங்கேயே ஒரு மகாபெரிவாளுடைய ஒரு விக்கிரகம் வைக்கிறதுக்கும் அந்த பிரயத்தனம்லாம் ஆயின்ட்டுருக்கு ஸ்ரீசைலத்தில். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஊருக்கு இப்போ 2 தடவை போயிட்டு வந்திருக்கேன். ஒன்றும் காசி யாத்திரை போகும்போது அந்த காலத்தில் கும்பகோணத்துலேருந்து எல்லா ஊரும் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போகும்போது அங்கே மலையிலேயே அங்கே வந்து இந்த செஞ்சூஸ்னு மலைவாழ் மக்கள்லாம் இருப்பாள். அவள் சில பேருக்கு தெரியலை யார் வந்திருக்கா என்னன்ட்டு. அந்த சமயத்தில் எல்லோரும் வந்தால் அப்போ ஏதோ வெள்ளிக்கிழமை பௌர்ணமி பூஜை, அந்த பிரசாதத்தெல்லாம் பெரியவா ஜனங்களுக்கு கொடுக்க சொல்லி அப்புறமா வந்திருக்கிறது வந்து சுவாமிகள் அப்படிங்கிறத அவெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த மலைவாழ் மக்கள்லாம் வந்து பெரியவாள்கிட்ட எங்களுடைய அந்த நடனம் அந்த கலாச்சாரத்தெல்லாம் உங்களுக்கு காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு அவ சொல்ல, ஏன்னா அந்த காலத்தில் அந்த பரிவாரம் நிறைய மூவிங் டவுன்னு பேர், நகரக்கூடிய நகரம்னு பேர் பெரிவாளுடைய யாத்திரையில். அதோட எல்லா குடும்ப இந்த பரிவாரத்தோடு அப்படி போயிருக்கா. அந்த இடத்துல ஸ்ரீசைல சுவாமி தரிசனம் பண்ணிட்டா 1930களில். அப்புறமா 1960களில் புதுப்பெரிவாளோடு அங்கே போய் அந்த இடத்துல தபஸ் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கார். ஸ்ரீசைலம்ங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஸ்ரீசைல சிகரம் திருஷ்டுவா புனர்ஜன்ம நவித்தியதே அப்படின்னு அதை சொல்கிறார். அதே மாதிரி அகால மிருத்யோ பரிரட்சணார்த்தம், எல்லாரும் தீர்காயுஸோடு இருக்கணும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும், இருந்து இந்த மனுஷ ஜீவிதத்தில் நல்ல காரியங்கள்லாம் பண்ணணுங்கிறதுக்காக அந்த சக்தியை கொடுக்குறவராக அந்த உஜ்ஜயினியில் இருக்கக்கூடிய மகாகாளேஸ்வரர் விளங்குகிறார். அதை சொல்கிறார். நம்ம ஊரில் காவேரி இருக்குது. கான்னு சொன்னால் கல்மஷம் போகும், வேன்னு சொன்னால் நமக்கு வேணுங்கிறது கிடைக்கும், ரீங்கிற சப்தம் சொல்லும் பொழுது மோட்சம் கிடைக்கும்னு சொல்கிறார். காக்காரோ கலுஷம் ஹந்தி, வேகாரோ வாஞ்சித பிரதா, ரீகாரோ மோட்சதோ நிருணாம் காவேரி தியவதாரயா அப்படின்னு சொல்லி அந்த காவேரி பற்றி மகாத்மியம் சொல்கிறா. வடக்க ஒரு காவேரி நதி இருக்குது, காவேரிக்கான்னு பேர். அந்த காவேரிக்காங்கிற நதியும் நர்மதையும் சேர்றது. அங்கெல்லாம் போய் போட்டில் நர்மதை கரையில் அழைச்சின்னு போனால், ஸ்நானத்துக்கு அழைச்சின்னு போனால் புதுப்பெரிவாளோடு அங்கே போயிட்டு வந்தோம். அங்கே ஓங்காரத்தில் ஒரு குகை இருக்குது. அது ஆதிசங்கரர் ஆச்சாரியாளுக்கு சன்னியாசம் தீட்சை கொடுத்த குகை, கோவிந்த பகவத் பாதருடைய குகை. ரொம்ப ரம்யமான இடம். அங்கே ஓங்காரேஸ்வரர் இருக்கார். அது ரொம்ப விசேஷமான, அதாவது மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரிது அப்படிங்கிறதுக்கு ஒரு அக்ஷரம் வேதத்தினுடைய பீஜமாக இருக்குது. மற்ற செடிக்கு பீஜம் எல்லாம் சொல்கிறோம், விதைன்னு சொல்கிறோம். அந்த வேத சாரமாக இருக்கக்கூடியது பிரணவம். அப்படிப்பட்ட அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பெயராலேயே இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் அந்த ஓங்காரேஸ்வரம். நர்மதா, நர்ம ததாதீதி நர்மதா, நல்லது கொடுக்கறதுன்னு பேர். ஹர் கங்கர் சங்கர், அங்கே வந்து நர்மதா பானம் கிடைக்கிறது. அப்படி விசேஷமான க்ஷேத்திரம் அது. மாந்தாத்திருப்புரே, மாந்தாத்து அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே இருக்குது. பழைய ஊர் பேர் அது மாந்தாத்தா. ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குது.
பரளி வைத்தியநாத் அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரம். அங்கே வந்து எல்லா தேவதைகள் அசுரர்கள் எல்லாரும் பூஜை பண்ணுறா. கிரிஜா சமேதம் சதாசிவம் எப்பவும் நல்லது பண்ணக்கூடியவராக இருக்கார் அங்கே. அப்புறம் நாகநாதர்னு அது மகாராஷ்டிராவில் இருக்குது. அங்கே வந்து சத்புக்தி முக்தி பிரதம், அங்கே வந்து நமக்கு பக்தியும் கொடுக்குறார், நல்ல சௌரியங்களையும் கொடுக்குறார், முக்தியும் கொடுக்குறார். அப்படிப்பட்ட ஈஸ்வரனாக அங்கே இருக்கார் நாகநாதர். அநாதநாதம் காசியில் விஸ்வநாதர் இருக்கார். ஆனந்த வனம்னு அதுக்கு பேர். சானந்தம் ஆனந்தவனே வசந்தம் ஆனந்த கந்தம் ஹத பாப பிருந்தம். எல்லா தோஷத்தையும் அவர் போக்கக்கூடியவராக இருக்கார். வாராணசீநாதம் அநாதநாதம், ஒன்றும் இல்லைங்கிறவாளுக்கும் அனுகிரகம் பண்ணுறவாளாக இருக்கார். அப்படி தீன வத்சலராக பக்த வத்சலராக அந்த விஸ்வநாதர் ஞானத்தை கொடுக்குறார். அப்படி விசேஷமான க்ஷேத்திரம் இது கங்கா தீரத்தில் இருக்கக்கூடிய கங்காதரரான விஸ்வநாதர் இங்கே காசியில் அனுகிரகம் பண்ணுறார். ஆச்சாரியால் அங்கே பல வருஷம் தங்கி பாஷ்யங்கள்லாம் எழுதியிருக்கார். காட்டில் இருக்கார் பீமசங்கரன்னு சொல்லி அங்கே வந்து எல்லாருக்கும் டாக்கினி சாக்கினி கா சபாஜி மலைவாழ் மக்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிண்டு, சாமானிய ஜனங்களுக்கும் அனுகிரகம் பண்ணிண்டு, நம்ம மனசில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கிண்டு இருக்கக்கூடியவர் பீமசங்கரர். பீதர்களாக இருப்பவர்களுக்கு சங்கரராக இருப்பவர் பீமசங்கரர். அப்படி அந்த பீமாசங்கர் அப்படி இருக்குது. எல்லா இடத்துலையும் இங்கே வந்து ஆச்சாரியாளுடைய விக்கிரகத்தை நம்முடைய பொதுப்பெரிவை பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. 12 ஜோதிர்லிங்கத்துலேயும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அது ஜனங்கள்லாம் போகும்போது அதெல்லாம் அந்த கோவிலெலாம் கூட தரிசனம் பண்ணணும். தாமிரபரணி சமுத்திரம், அந்த இடத்துல ராமர் வந்து பாலம் கட்டி ராத்திரியில் அந்த ராமச்சந்திரமூர்த்தியானவர் ராமேஸ்வரர் அந்த சுவாமிக்கு பூஜை பண்ணுறார். பில்வ பத்திரத்தினால் பூஜை பண்ணுறார். ஏகபில்வம் சிவார்ப்பணம்னு சொல்லுவார். திரிதளம் திரிகுணாகாரம் திரிநேத்திரஞ்ச திரியாயுஷம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். அந்த பில்ல பத்திரத்தினால ராமச்சந்திரமூர்த்தி பூஜை பண்ணின அந்த ராமேஸ்வர க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷமானது. அந்த சிவராத்திரியும் போது பூஜை பண்ணியிருப்பார் போல் இருக்கு. அந்த ராமர் ராத்திரி பூஜை பண்ணார் அப்படின்னு ஆச்சாரியால் சொல்கிறார். அங்கே சேத்து கட்டினார் அவர். அதாவது கஷ்டமான இருக்கிற இடத்துலையும் அந்த இணைப்புங்கிறது எப்போ தேவைப்படுறதோ அதுக்கு முனைப்பு காட்டணும் நாம். அப்படி காட்டினா சமுதாயத்துக்கு நல்லது வரும். அப்படி அந்த பிரிட்ஜு கோர்ஸுங்கிற அது மாதிரி வைதிகாலுக்கு கூட ஒரு பிரிட்ஜு கோர்ஸுன்னு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அவள் வந்து வைதிகமாக இருக்கிறவாளும் கொஞ்சம் லௌகீகத்தை தெரிஞ்சுக்கிறது, தேவையான அளவுக்கு லௌகீகத்தை தெரிஞ்சுக்கிறது. லௌகீகமாக இருக்கிறவாளும் வேதம்னா என்ன, சாஸ்திரம்னா என்ன, சம்ஸ்கிருதம்னா என்ன, புராணம்னா என்ன, ஆச்சாரம்னா என்ன, விளக்கு எப்படி ஏற்றுறது, மெழுகுவர்த்தி ஏற்றுறது தெரியும், விளக்கு ஏற்றுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பிரிட்ஜு கோர்ஸுங்கிறது லௌகீகமாக இருக்கிறவா வைதிகத்தை பற்றியும், வைதிகமாக இருக்கிறவா லௌகீகத்தை பற்றியும், நாம சங்கீர்த்தனத்தை பற்றி எல்லாம் இந்த நிகழ்ச்சி நாரதகான சபாவில் நடக்கிறதுன்னா அது அந்த ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் தென்னாங்கூரையும் டெவலப் பண்ணி நம்ம கிருஷ்ணசுவாமி வக்கீல் அவரும் அதுக்காக நிறைய உழைச்சி குஞ்சதபாதம் அந்த மாமா எல்லாரும் பண்ணி இந்த நாரதகான சபாவில் எல்லாரையும் வரவழைச்சு பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாரையும் ஈடுபடுத்தி நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் அதை பலப்படுத்தி இந்த 100வது வயசும்போது எல்லாம் வந்து பாடினார் காஞ்சிபுரத்தில். எல்லாம் நிறைய சாதுக்கள்லாம் வரவழைச்சு தென்னாங்கூரில் அதுக்குன்னு தனியாக எல்லா ஆசனங்கள்லாம் தயார் பண்ணி ரொம்ப விசேஷமாக பொது சேவை எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதில் இந்த பக்தி மூமெண்ட்டுங்கிறத இங்கே பலப்படுத்தி இன்றைக்கி நிறைய நடக்கிறது. பக்தி இது பஜனை சாம்ராட்டு எல்லாம் நடக்கிறது. அதுக்கு ஒரு உத்தேஜனம், அந்த மூமெண்ட்டுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்த இடமாக இந்த நாரதகான சபா இருக்குது. திரம்பகேஸ்வரர், நாம் வந்து வியாதி மனசில் கஷ்டங்கள் ஆதின்னு பேர். ஆதி வியாதி ரெண்டும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்கு அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் வேணும். அந்த கோதாவரி நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடமாக இருக்கிறது அந்த திரம்பகேஸ்வரம். தட்சிண கங்கான்னு பேர் அந்த கோதாவரிக்கு. அந்த திரம்பக மந்திரங்கிறது மிருத்யோர்முட்சியமாமிருதாத்து, கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி கொடுங்கோ அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் விபூதி எல்லாம் அபிமந்திரணம் பண்ணி ஜனங்கள்லாம் அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு நிம்மதியோடு ஆரோக்கியத்தோடு இருக்கார்னா அந்த திரம்பகேஸ்வரருடைய அனுகிரகம், அந்த திரம்பகேஸ்வரருடைய தரிசனமே நமக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுங்கிறார். எத் தரிசனாத் பாதக ஜாத நாசகா, அப்படி அந்த திரம்பகேஸ்வரருடைய தரிசனமே நமக்கு ரொம்ப புண்ணியமானது. அதுக்கப்புறமா ஏலாபுரி அப்படின்னு அந்த ஏலாபுரி இந்த குகை கோவில்கள்லாம் இருக்குது. அங்கே கிருஷ்ணேஸ்வரன்னு சின்ன கிராமம், அங்கே மகாராஷ்டிராவில் அந்த விசேஷமான கோவிலில் திரிஜகத் வரேண்யம் ரொம்பவும் சிரேஷ்டமான உத்தமமான சுவாமின்னு சொல்கிறார். மகோதார தரஸ்வபாவம், எப்படி வசந்தவர்னு சொன்னால் விசாலமான மனசுனால அவர் உயர்ந்து நிற்கிறார். சங்கோச்சம் இல்லாமல், சங்குச்சிதமான குறுகிய இது இல்லாமல் அவர் பரந்த கண்ணோட்டத்தோடு எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், எல்லா ஜீவராசிகளும் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அனுகிரகம் பண்ணுறார். அப்படி பரந்த மனசுடன் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணேஸ்வரருடைய அனுகிரகம் வேணுங்கிறார். இதெல்லாத்தையும் இங்கே முடித்து மலையில் இருக்கிற சுவாமியே, இமயமலையில் இருக்கக்கூடிய சுவாமி, இதெல்லாம் நாம் மனுஷாலெல்லாம் பூஜை பண்ணுறது, மலைவாழ் மக்கள் எல்லாரும் பூஜை பண்ணுறது, சாக்கினி டாக்கினி, இது சில இடத்துல அசுராள்லாம் ஏதோ சொல்கிறா, இதெல்லாம் பூஜை பண்ணுறதெல்லாம் இருக்குது. தேவதைகள்லாம் பூஜை பண்ணுறதுக்கான க்ஷேத்திரமாக விசேஷமாக இருக்கக்கூடியது அந்த கேதாரங்கிறது. யட்சா, கந்தர்வாள், கிண்ணறாள், இந்த மாதிரி நாகங்கள், யட்ச மகோரகாத்யைகி சுராசுரைகி, தேவதைகள் அசுரர்கள் எல்லாரும் அங்கே பூஜை பண்ணுறா. நாமளும் போய் அந்த கோவில் திறக்கும்போது 5-6 மாதம் நம்ம ஜனங்களும் போய் எல்லாரும் பக்தாலும் பூஜை பண்ணுறா. அப்படி இருக்கக்கூடிய அந்த கேதார சுவாமி ஹிமாத்ரி பார்ஸ்வேபி தட்டேரமந்தம் சமுல்லசந்தம் சததம் முனீந்திரைஹி, நிறைய ரிஷிகள்லாம் அங்கே உட்கார்ந்து ஜபம் பண்ணிண்டு பூஜை பண்ணிண்டு தியானம் பண்ணிண்டு யார் சக்தியில் வசந்திருக்காளோ, தபஸில் வசந்திருக்காளோ, அவ எல்லாரும் பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுவாமியாக, தப்போவர்தனராக இருக்கக்கூடிய தப்போதனர்களால் மேலும் மேலும் பூஜை பண்ணி அந்த அத்தியாத்ம சக்தியை வளர்த்துக்கக்கூடிய சக்தியாக இருப்பவர் அந்த கேதாரேஸ்வரர். இப்படி இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் நம்முடைய தேசத்தில் பிரசித்தமாக இருக்குது. அப்படி அந்த பிரசித்தமான ஜோதிர்லிங்கத்துக்கெல்லாம் ஆச்சாரியால் போய் பூஜை பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி இந்த நேஷ்னல் இன்டகிரேஷன் அப்படிங்கிறத விசேஷமாக பரப்பி அந்த ஸ்பிரிச்சுவல் கலாச்சாரத்தின் மூலமாக இந்த தேசத்தினுடைய உன்னதமான சனாதன சம்ஸ்கிருதியை சம்ரட்சணம் பண்ணியிருக்கார். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான இந்த தார்மீகமான பக்திபூர்வமான இந்த பாரம்பரியத்தை மேலும் மேலும் நாம் நல்ல விதத்தில் காப்பாற்றணும். அதுக்கு எல்லோரும் ஜோதிர்லிங்க க்ஷேத்திரங்கள்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு அங்கே பாராயணங்கள்லாம் பண்ணி ஜபங்கள்லாம் பண்ணி ருத்ராபிஷேகங்கள்லாம் நடத்தி அந்த சுவாமியினுடைய அனுகிரகத்தை நாம் எல்லோரும் வாங்கிக்கணும். அதுக்கு ஒரு 2-3 வருஷம் முன்னாடி அது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி எல்லா ஊர்லேயும் மகாருத்ரம்லாம் நடந்தது. இப்படி இந்த ஜோதிர்லிங்க க்ஷேத்திரங்களில் எல்லாரும் போயிட்டு வந்து காசியில் பெரியவா எல்லாரும் தங்கி பல மாதம் தங்கி அந்த விஸ்வநாதருக்கு அபிஷேகம்லாம் பண்ணியிருக்க. இப்படி இந்த ஜோதிர்லிங்கத்தினுடைய மகிமைகளை தெலுங்குல, தமிழில், சம்ஸ்கிருதத்தில் நல்ல கீதங்கள்லாம் தயார் பண்ணி அந்த கிரண், ரவி கிரண்கிறவரும் சரி, சுந்தருங்கிறவரும் சரி, எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு அமைப்பு வச்சு ஹம்சத்வனிங்கிறதும் ஆச்சாரிய நெட்டு அது அது நல்ல ஆச்சாரியாளுங்கிற ஒரு இதில் எல்லாரும் சேரணும். எல்லாரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வெளிநாட்டிலையும் இந்த கிளீவ்லேண்டுங்கிற ஊர்லேயும் பண்ணுறதாக உத்தேசிச்சிருக்கான்னு சொன்னால், இந்த மாதிரி இந்த மகாசிவராத்திரி கும்பமேளா ஒட்டி நடக்கக்கூடிய இந்த ஜோதிர்லிங்க நிகழ்ச்சி எல்லாம் இப்போ தான் கும்பமேளாவை பூர்த்தி பண்ணியிருக்கா, மகாசிவராத்திரியும் பூர்த்தி பண்ணியிருக்கா. அந்த ஒரு பவித்திர பாவனையோட அந்த உற்சாகத்தோடு இந்த பக்தி சமர்ப்பணமாக இந்த நாரதகான சபாவில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி மேன்மேலும் இந்த மாதிரி நம்முடைய பக்தி சதாச்சாரம் இந்த தேசத்தில் நாம் என்ன தர்ம காரியங்கள்லாம் செய்ய விட்டு போச்சோ அதெல்லாம் மறுபடியும் இந்த க்ஷேத்திரங்கள்லாம் இன்னும் பிரபலப்படுத்தி ஜனங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் சௌரியம் பண்ணி கொடுத்து, அப்போ ஒன்றும் வசதி இல்லாத போதே ஆச்சாரியால் வந்து பாத யாத்திரையாக போய் தரிசனம் பண்ண இந்த ஒன்று சமுத்திர கரையில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், இன்னொன்று மலையில் இருக்கக்கூடிய கேதாரம், காட்டில் இருக்கக்கூடிய பீமசங்கரம், ஸ்ரீசைலம், இப்படி எங்கெங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணியிருக்கா. இன்றைக்கி சௌரியெல்லாம் வந்திருக்கு. எல்லாருக்கும் நல்ல மனசு அபிவிருத்தியாகி அந்த சுவாமியினுடைய அனுகிரகத்தினால ஐகிக ஆமுஷ்மிக ஸ்ரேயஸெல்லாம் கிடச்சி நல்ல பக்தியில் சிறந்து விளங்கி மேன்மேலும் எல்லாரும் நன்னா இருக்கணும்னு சொல்லி அஸ்மான் மிருணக்து விஸ்வதா, நம்ம எல்லா திசையிலிருந்தும் அந்த பரமேஸ்வரன் காப்பாற்றணுங்கிற பிரார்த்தனையோடு இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பண்ணணும்னு அம்பாளை பிரார்த்திக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.